ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் அண்டு காரம் ஒரே மாவில் மூணு விதமான நம்ம பணியார வகைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பணியாரத்துக்கு வந்து பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து, வெந்தயம் இதுதான் தேவையான அளவு. நான் எப்படி அரைச்சேன்னு இன்னொன்று பதிவில் போடுறேன். இப்போ வந்து எப்படியெல்லாம் வந்து இதை டேஸ்ட்டாக மூணு விதமாக கொடுக்கலாம் அப்படின்றது தான். நான் வந்து ஒரே மாவில் வந்து கார பணியாரம், அப்புறம் வெள்ளை பணியாரம், அப்புறம் இனிப்பு பணியாரம், இந்த மூன்று விதமாக நான் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் மார்னிங்கும் அதேமாதிரி மா ஆஃப்டர்நூன் லஞ்சு கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்பம் ஆப்பச்சோடா நம்ம போட்டால் போடலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு வந்து தரமாக நம்ம பதமாக அரைச்சிருந்தோம்னா நம்ம வந்து ஆப்பச்சோடா தேவையில்லை. பட் ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் போட்டுக்கிட்டாலும் அது சாஃப்டாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கார பணியாரம் தான் செய்ய போகிறேன். இந்த குளிர்காலத்துக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு பாரம்பரியம் ஒரு மிக்க ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் அது. அது காரமும் அப்புறம் வந்து பாவு எடுத்து அந்த ஒயிட் பணியாரம் அப்படின்றது இந்த மூணுமே என் பிள்ளைகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ மாவு வந்து நம்ம முத நாளே ஆட்டி கொஞ்சம் லைட்டாக புளிக்க வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் எடுத்து போட்டு இதை வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, இது நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் தூக்கலாக போடலாம். அப்புறம் கேரட்டு, நீங்கள் வந்து கேரட் வந்து காய் வகை சேர்த்திங்கன்னா கேரட்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடுசாக நறுக்கி போட்டு எல்லாத்தையும் லைட்டாக கடலை பருப்பு கடலெண்ணெய் ஊற்றி கடலை பருப்பு போட்டு க கடுகு, உளுந்து, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, கேரட்டு இதெல்லாம் நல்லா வந்து நம்ம பச்சை மிளகா பொடுசாக நறுக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம மாவில் ஆற வச்சு போடணும். போட்டு இப்போது மாவு சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு, குட்டி டிப்ஸு தான். ஒரு டம்ளரில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து அந்த பணியார அளவு வந்து வர்றதுக்கு கரெக்டாக சிந்தாமல் அசிங்கமாக அந்த இது ஃபுல்லாக சுற்றி இது பண்ணாமல் இப்படி அழகாக உருண்டை உருண்டையாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து கார பணியாரம் அப்புறம் ஒயிட் பணியாரம் ரெண்டு பணியாரமும் நான் செஞ்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாளே ஈவினிங் வந்து நம் மார்னிங் ஆட்டி வச்சு நைட்டு ஈவினிங் வந்து கார பணியாரம் சுட்டு கொடுத்தேன். அதுக்கு வந்து சட்னி அதுக்கு இருந்துச்சு. கார சட்னி, தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் வந்து நம்ம வெள்ளை பணியாரமும் ஸ்வீட் பணியாரம் பண்ணேன். அது பின்னாடி வரும். இது மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு நாள் கடையில் வாங்குறதை தவிர்த்துட்டு நம்மளே வந்து இந்த பாரம்பரிய அந்த பணியாரத்தை வந்து பணியாரம்னாலே எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. இதுவே டைஜஸ்ட் ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடியது. எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் எல்லாருமே. ஏன்னா மண்டவெல்லம் வந்து ஆரோக்கியமானது, அளவோடு தான் நம்ம போடுவோம். பட் இன்றைக்கி வந்து கார பணியாரம் என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நீங்கள் தேங்காய் சில் கூட லைட்டாக ஆட் பண்ணலாம். பொடுசாக நறுக்கி போட்டு வதக்கி விட்டு அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி காரத்துக்கு இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, நம்மளுக்கு கேரட் இருந்துச்சு, கேரட் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுன்ட்டு. அதே மாதிரி தக்காளி சட்னி, கார சட்னி இருந்துச்சு, தேங்காய் சட்னி. இது வச்சு எனக்கு என் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டான ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு வந்து அவ்வளோ சூடாக சாப்பிட்டாங்க. அது எத்தனை பணியாரம் சாப்பிடாம கூட தெரியாது. இது எல்லார் ஃபேமிலியுமே தெரியும். அப்படியே சூடாக தூக்கி தூக்கிட்டு போவாங்க. அஞ்சு அஞ்சாக தூக்கிட்டு போயிடுவாங்க. எத்தனை சாப்பிட்டீங்கன்னா தெரியலமான்ட்டுருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வெளியில் வாங்குறத, வெளியில் வடை வாங்குறது, அப்புறம் வந்து வெளியில் அந்த பணியாரத்தை வாங்குறத தவிர்த்துட்டு நம்மளே வந்து வீட்டில் வந்து தயாரித்து கொடுக்கலாம். கார பணியாரத்துக்கு க தேங்காய் சட்னி அண்டு கார சட்னி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ச கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அடுத்த நாள் வந்து காலையில் நான் ஏர்லியாக எழுந்திரிச்சு, மார்கழி மாதமாக அது வேறு, இவங்க பணியாரம் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. நல்லதாக போச்சு. ஆனால் வந்து சாப்பாடு கூட சீக்கிரம் ஆக்கிடலாம். அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணி கொடுத்து விட்றோமே, அதை வந்து ரொம்ப வேலை இழுக்கும். அப்படியே பாவு காய்ச்சி ஏலக்காய் தூள், சுக்கு ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு பாவை ஆற வச்சு தான் ஊற்றணும். அதுக்கடுத்து அதே மாவில் அடுத்த நாள் வந்து ஸ்வீட் பணியாரம் பண்ணுறேன். நல்லா கிண்டி விட்டுட்டு பதமாக காய வச்சுட்டு இப்போ அதே மாதிரி டம்ளரில் ஊற்றி சிந்தாமல் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சா சீக்கிரம் குயிக் ஆயிரும். அவங்களுக்கு வந்து அன்றைக்கி தோசை மாவு வேறு இருந்துச்சா, ஆளுக்கு ஒரு தோசையும் ஒரு ஆறு ஆறு பணியாரம் வைக்க சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் மினி மாதிரி தான் இருக்கும். அதனால் பசி தாங்கி எக்ஸாம் அப்போ சாப்பிட மாட்றாங்க சோறெல்லாம். அது மாதிரி இப்படி டிஃபன் ஐட்டமும் நீங்கள் ஊத்தாப்பம் மாவில் வந்து நம்ம தோசை மாவில் ஊத்தாப்பம் அப்படி பணியாரம் சு சுட்டு கொடுத்தா அதுக்கு சைடிஷு பாவு, மதியத்துக்கு பாவு, தேங்காய் சட்னி ஊசிடுவோம் ஒரு சமயம் என்ன அரைச்சாலுமே. அதனால் கார சட்னி அரைச்சி கொடுக்கலாம் நீங்கள், நல்லா காரமாக அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்ருவாங்க. அடுத்த நாள் வந்து ப்யூராக ஒயிட் பணியாரம். அதுக்கு வந்து பாவு தனியாக மண்டவள பாவு என் பிள்ளைகளுக்கு எந்த பணியாரம்னாலும் அந்த பாவு வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். அதையும் கொஞ்சம் கொண்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் ஸ்வீட் பணியாரமும் இப்படி ஒயிட் பணியாரத்தையும் அப்படியே வந்து பத்து பத்து அடுக்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்டுகளுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. இவங்களும் சாப்பிடவே விட மாட்டாங்களா, உங்கள் அம்மா நல்லா பண்ணுறாங்கடா அப்படின்னு பெருமைக்கு நான் சொல்லலை, பட் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் வரும், பரவாயில்லையே ஏ ஃப்ரெண்டுகளுக்கு சேர்த்து கொண்டு போடான்னு. அஞ்சு மட்டும் போதும்னு சொல்லுவாங்க, நான் பத்து வச்சு விடுவேன். அதனால் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. பணியாரம்னா எங்கள் வீட்டிலலாம் ரேராக தான்டா சுடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு, கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறோம், ஃப்ரெண்டுகள் ஷேர் பண்ணி ஏண்டா இன்னும் ஒரு இருபது பணியாரத்தை கொண்டு வந்திருக்கலாடான்னு கேட்பாங்களா. அங்கே பாருங்கள், இதாங்க ஆஃப்டர்நூனு கா மார்னிங் சாப்பிட்டு போனாங்க. இது மாதிரி நம்ம குடும்பத்தோட இப்படி மேட்சாக யாருக்கெல்லாம் பிடிக்கும் ஒயிட் பணியாரம், வெள்ளை பணியாரம், ஸ்வீட் பணியாரம். அந்த ஒயிட் பணியாரத்துக்கு ஒயிட் பணியாரத்துக்கு அந்த நம்ம மண்டவெல்ல பாவும் வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி சாப்பிட்லாம். ப்யூராக எதுவுமே போட தேவையில்லை.
அப்படி கார பணியாரத்துக்கு நம்ம வந்து வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். தே கேரட்டு திருகி சேர்க்கலாம், பொடுசாக கட் பண்ணி போடலாம், ஆனியனு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போடலாம். அதுக்கடுத்து பாவு பாவு வச்சு சாப்பிட்லாம். டூ இன் ஒன். ஸ்கூலுக்கு கொடுத்தும் போது நீங்கள் பாவு வச்சு கொடுத்துடலாம். இனிப்பு பணியாரத்துக்கு, அப்புறம் ஒயிட் பணியாரத்துக்கும், அப்புறம் கார பணியாரம். கார பணியாரம் வந்து வீட்டில் வந்து அப்படியே சுட சுட சாப்பிடணும், அது ஒரு நல்லாயிருக்கும். பட் அந்த வெள்ளை பணியாரமும் ஸ்வீட்டு இனிப்பு பணியாரமும் நல்லாயிருக்கும் ஆஃப்டர்நூனுக்கும் ஈவினிங்க்கும் மார்னிங்க்கு. இது மாதிரி உங்கள் குடும்பத்தோடு செஞ்சு பணியாரம் கண்டிப்பாக வந்து பாரம்பரிய உணவுகளில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, சாயங்கால நேரத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு. இது மாதிரி கார சட்னி, தேங்காய் சட்னி மேட்ச் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாரம்பரிய உணவு வந்து நான் செஞ்சு உங்களுக்கும் ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன். என் பிள்ளைகளுக்கும் அவங்க ஃப்ரெண்டுகளுக்கும் எல்லாருமே வந்து சந்தோஷமாக சாப்பிட்டோம். அதனால் கண்டிப்பாக மாதம் ஒரு முறை இல்லாட்டி வாரம் ஒரு முறை இப்படி பணியாரத்தை சுட்டு பாரம்பரிய உணவை மறக்க ஆரம்பிக்கிறாங்க. மறக்காதீங்க. ஏன்னா சோம்பேறித்தனம் படுறாங்க நிறையா பேர். அதனால் நீங்கள் இட்லி தோசை மாவில் கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.